அண்ணே டாடாஸ் வெளில போட்டோம்.
வண்டி வண்டி வெளியில போட்டு வீரர்கள் வெயிட் பண்ணுங்க. வண்டி வெளியில போட்டு, வண்டி வெளியில போட்டோம். Hello, okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி ஊமை மந்தை கருப்பணசாமி துணையோடு காஞ்சிபுரம் துணையோடு ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் ஹிட்லர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக கைதட்டுகள், சீட்டியடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களை ஊக்கம் மருந்து. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் காஞ்சிபுரம் துணையோடு ஹிட்லர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு ஸ்ரீ மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த 9 வீரர்களா, அறிவு மிக்க 9 வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்னும் சில மணித்துளிகளிலே வெற்றி பெறப் போவது யார், வெளியே செல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் காஞ்சிபுரம் துணையோடு ஹிட்லர் அவரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு. அப்ப வாடிவாசல் உட்கார்ந்து தள்ளி உட்கார்ந்து தள்ளி போயிருங்க. அப்ப வாடிவாசல் பக்கத்துல உட்கார்ந்துருக்கீங்களா? அப்ப வாடிவாசல் கேட்கிறா? வாடிவாசல் பக்கத்துல உட்கார்ந்து தள்ளி போயிருக்கா, அந்த பக்கம் தள்ளி போயிருக்கா. அப்ப தள்ளி உட்காருங்க. இப்ப அண்ணே கண்ணாண்ணே இவ்வளவு போக சொல்லுங்க. கண்ணாண்ணே மலம்பட்டி கண்ணாண்ணே அவங்கள போக சொல்லுங்க.
நீங்க முன்னாடி உட்காந்துங்க, அவங்கள போக சொல்லுங்க. மலம்பட்டி கண்ணான அவங்கள போக சொல்லுங்க. சீட்டியங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
பரிசு பொருட்களை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த 9 வீரர்களா, அறிவு மிக்க 9 தோட்டாக்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அந்த காரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வீர விளையாட்டுக்கு தனி புகழ். அந்த புகழை நிலைநாட்டிட மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து. ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட பரிசு பொருட்களை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வீசும் காற்றில் தமிழன் வீரம் பறக்குது பாரு. வீரியம் கொண்ட காளையின் திமிலை பிடிக்க போவது யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்பு கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் இளைஞனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள். சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து. ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட பரிசு பொருட்களை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஒட்டு திண்ணையில் படுத்துறங்கி கட்டுத்தரையில் கட்டி வைத்து எட்டி எட்டி பார்த்து வளர்த்து வந்த உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? வீட்டை வெறுத்து விரதம் இருந்து தமிழனின் வீரத்தை பறைசாற்ற வந்திருக்கும் 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக பாரூர் மண்ணின் வைத்தர் RK Rajkumar அம்பலம் அவரது செம்மால் கருடன் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் தெம்மாப்பட்டு அக்கா சாலை விநாயகர் குழு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார். தம்பி மாடு காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களை ஊக்க மருந்து அக்கமும் முக்கமும் அள்ளி தந்திட பரிசு பொருட்களை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க
ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
9 வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளையனை புறத்தால் அடித்து விரட்டிய வீர மரத்தி வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட்டார். காளையார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்றார் மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி KKK கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் காஞ்சிபுரம் சுவாமி துணையோடு ஹிட்லர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. பகலிலே காளைகளின் ஆட்டம், இரவிலே கன்னிகளின் ஆட்டம், கரகாட்டம். நைட்டுக்கு இதே கிரவுண்ட்ல தமிழ்நாட்டினுடைய தலை சிறந்த நடன கலைஞர்களை கொண்டு கரகாட்டம். கரகாட்ட பரமேஸ்வரி, தஞ்சாவூர் பரமேஸ்வரி, தஞ்சாவூர் பரமேஸ்வரி, திருச்சி நித்யா, திருநெல்வேலி சத்யா, பூரா பேருமே ஆடு இன்னைக்கு ஆட்டம். கடுமையான கடுமையான ஆட்டம். எல்லாரும் வந்துருங்க, யாருமே போயிடாதீங்க. சாப்பாடு என்ன தயார் பண்ணிடுவோம். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி KKK கன்ஸ்ட்ரக்ஷன் காஞ்சிபுரம் துணையோடு ஹிட்லர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு பாரனூர் அருண் கோபி பிரதர் சார்பாக மணியங்குடி ஸ்ரீ வாழ்வளிக்கும் கருப்பசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் வேணியா, கரும நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
பரிசு பொருட்களை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த 9 வீரர்களா, அறிவு மிக்க 9 கல்லூரி நண்பர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா.
காளையும் சிறந்த காளை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா. ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த தன் சொத்து பத்துக்களை எல்லாம் சொந்த ஊர் பொதுமக்களுக்கு வாரி இறைத்த 32.5 கிராமங்களுக்கு வாரி இறைத்த பசும்பொன் ஐயாவின் புகழ் ஓங்கிட திருவாடானை மத்திய ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மாண்புமிகு ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினர் மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் தலைமையிலே ராமநாதபுரம் மாவட்ட பிரதிநிதி KM Surendran சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் வடமாடு திருவிழா இது மிக சிறப்பான முறையிலே நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்து தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி KKK கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் காஞ்சிபுரம் துணையோடு ஹிட்லர் காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி குழு. மாடு களம் அவிழ்க்கப்பட்டு 10 நிமிடம் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு மாடுபிடி வீரர்களே, மாட்டுப்பிடி உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே பாரூர் RK Rajkumar அம்பலம் அவர்கள், பாரூர் RK Rajkumar அம்பலம் அவரது செம்மால் காலை, அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக தென்மாப்பட்டு அக்காசாலை விநாயகர் குழு தங்களை தயார்படுத்தி
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது வர்ற ஓசை வீரர்களின் முக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் வள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலை நாட்டிட ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட CK.மங்களம் மண்ணிலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட பிரதிநிதி KM Surendran அவர்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி KKK கன்ஸ்ட்ரக்சன் உரிமையாளர் காஞ்சிவனம் துணையோடு ஹிட்லர் அவரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு வாய்ந்த 9 கல்லூரி நண்பர்களா, அறிவு மிக்க 9 வீரர்களா, 9 தோட்டாக்களா?
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காரி காளைக்கு பெருமை சேர்த்திட்டமா,
கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திட்டமா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட்டமா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட்டமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிவகங்கை
கூலி பட்டிக்கு பெருமை சேர்த்திட்டமா, இல்லை மணியங்குடிக்கு பெருமை சேர்த்திட்டமா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நல்லா ஜோரா கை தட்டலாம், அமைதியா உட்கார்ந்துருக்கீங்க. நல்லா ஜோரா கை தட்டலாம். 5000 பேர் இருக்கீங்க. நல்லா ஜோரா கை. பெண்கள்லாம் குலவை போடலாம். பெண்கள் குலவை போட்டாதான் பரவாயில்ல, கையாச்சு தட்டுங்க, நல்லா இருப்பீங்க. காலையில இருந்து கத்திக்கிட்டு இருக்கான். கை தட்டுங்கள், சீட்டி அடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்கள் ஊக்கம் மறந்து ஆக்கமும் ஊக்கமும் வள்ளி தண்டிடா.
பரிசு பொருட்களை நிலை நாட்டிட
அந்த காரி காளையின் புகழ் ஓங்கிடவா,
கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி KKK கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் காஞ்சிபுரம் துணையோடு ஹிட்லர் அவரது காரி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிடா மணியங்குடி ஸ்ரீ வாழ்வளிக்கும் கருப்பசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். ஒட்டு திண்ணையில் படுத்துறங்கி கட்டுத்தரையில் கட்டி வைத்து எட்டி எட்டி பார்த்து வளர்த்து வந்த உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை வீட்டை வெறுத்து விரதம் இருந்து.
சீட்டடிகள், கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காரி காளைக்கு பெருமை சேர்த்திட்டா மதுரை மாவட்டம் என்றாலே அந்த மீனாட்சி அம்மனின் புகழ் ஓங்கிடா. ஏய் தம்பி, குதிக்க கூடாது, குதிக்க கூடாது, குதிக்க கூடாது. இன்னொரு டைம் குதிச்சுன்னா மாடு வெட்டி அறிவிச்சிருவோம், பாத்துக்க. தப்ப கூடாது, இண்டிவிஜுவலா கட்டிக்க. எல்லா பேரும் பூரா பேரும் சேட்டை தானே பண்றீங்க. சீட்டடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை. லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக பாரூர் நாட்டம்பலம் RK Rajkumar அம்பலம் அவர்களின் அவரது காலை. பாரூர் நாட்டம்பலம் RK Rajkumar அம்பலம் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக தெம்மாப்பட்டு அக்கா சாலை விநாயகர் குழு, சிவகங்கை மாவட்டம் தெம்மாப்பட்டு அக்கா சாலை விநாயகர் குழு தங்களை தயார் நிலை வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அப்ப தெம்மாப்பட்டு வாங்க, இப்ப உள்ள வந்திருக்க, கிரவுண்ட்ல வந்திருக்க, கிரவுண்டுக்குள்ள இன்னும் 5 நிமிஷம் தான் இருக்க, கிரவுண்டுக்குள்ள வந்திருக்கப்ப தென்மாப்பட்டு அக்கா சாலை விநாயகர் குழு உள்ள வந்திருக்கப்ப. தம்பிகளா கேக்குதா? உள்ள வந்திருக்க, உள்ள வந்திருக்கா. தென்மாப்பட்டு அக்கா சாலை விநாயகர் குழு. இந்த மாடு ஆடி ஆடி முடிகிறதுக்கு முன்னாடி வந்துடலாம்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். கொஞ்சம் குமரிகளை கண்டு பளிங்கி கண்களை வைத்து பறக்க வைக்கின்ற காளையா, இல்லை காந்தம் போல் கட்டி இழுக்கும் கண்ணியின் கண்களை விட கழுகு பார்வை கொண்ட காளையை கட்டி பிடிப்போம் என வந்த 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து, ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட பரிசு பொருட்களை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு வாய்ந்த 9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்க விடுகின்ற காளையா, அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த 9 வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம், கடைசி 3 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்படும் நேரம் கடைசி 3 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்,
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
வீரர்களை ஊக்க மருந்த. எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற முறையோடு பாதுகாப்பு அனுமதி வழங்கி பாதுகாப்பிற்காக வருகின்றிருக்கின்ற காவல்துறை சொந்தங்களுக்கும், புகைப்பட கலைஞர்களுக்கும், ஒளி பதிவாளர்களுக்கும், மருத்துவத்துறை சார்ந்த மருத்துவ குழு நண்பர்களுக்கும், கால்நடை பராமரிப்பு துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும், 108 துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும் இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கின்ற கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கும் இந்த தருணத்திலே நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். திருவாடானை மத்திய ஒன்றியம் CK மங்களம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ராமநாதபுரம் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் காதர் பாட்சா முத்துராமலிங்கம் அவர்கள் சார்பாகவும், சுரேந்திரன் மண்ணின் மைந்த மாவட்ட பிரதிநிதி. லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடம்.
மண்ணின் மைந்தர் CK மங்களம் மண்ணின் மைந்தர் மாவட்ட பிரதிநிதி CK மங்களம் KM Surendran சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி KKK கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் காஞ்சிபுரம் துணையோடு ஹிட்லர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு பாரனூர் அருண் கோபி பிரதர் சார்பாக மணியங்குடி ஸ்ரீ வாழ்வளிக்கும் கருப்பசாமி குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த 9 கல்லூரி நண்பர்களா, அறிவு மிக்க 9 கல்லூரி நண்பர்களா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா. லாஸ்ட் ஃபார் 1 மினிட். கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி KKK கன்ஸ்ட்ரக்ஷன் காஞ்சிபுரம் துணையோடு ஹிட்லர் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. அப்போ ஆரவாரம் பண்ணப்படாது மாட்டுக்கார்.